ஆடிப்பெருக்கை முன்னிட்டு thiruchi srirangam த்தில் உள்ள அம்மா மண்டபம் பகுதியில் குவிந்த பக்தர்கள் படையலிட்டு சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தீபன் வழங்க கேட்கலாம். தீபன், ஆடிப்பெருக்கை முன்னிட்டு thiruchi srirangam த்தில் உள்ள அம்மா மண்டபத்தில் பக்தர்கள் குவிந்து வருகின்றனர். இது குறித்து விரிவான தகவலை சொல்லுங்க.
வணக்கம் பராசக்தி. ஒவ்வொரு ஆண்டும் ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி அன்று ஆடிப்பெருக்கு என கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த நாளில் புது தம்பதியர்கள், க திருமணம் ஆகாதவர்கள், அதே போன்று விவசாயிகள் அனைவருமே காவேரி ஆற்றின் படித்துறையில் வா தல வாழை இலை வைத்து படையலிட்டு பூஜை செய்வது வழக்கம். அதே போன்றுதான் ஒவ்வொரு ஆண்டும் செய்து வருகிறார்கள். இந்த ஆடி பதினெட்டின் முக்கிய நோக்கமே இந்த ஆடிப்பெருக்கன்று காவேரி தாய் வெகு விமர்சையாக பறந்து விரிந்த காவேரி ஆற்றில் அந்த நீரானது வெகு வேகமாகவும் முழுமையாகவும் ஓடிக்கொண்டிருக்கும். இந்த நேரத்தில் காவேரி தாயை வரவேற்கும் விதமாகவும் விவசாயம் செழிப்படைய வேண்டும் என்பதற்காக விவசாயிகள் காவேரி ஆற்றின் படித்துறையில் பூஜை செய்வார்கள். அதே போன்று திருமணமான முதல் த புது தம்பதிகள் தன்னுடைய தாலியை பெருக்கெடுப்பார்கள், புது தாலியை மாற்றுவார்கள். அந்த நாள் அவருடைய வாழ்வில் நன்மை உண்டாகும் என்பது ஒரு ஐதீகம். இந்த இந்த ப பழக்க வழக்கங்கள் நம்முடைய முன்னோர்கள் ப பல ஆண்டுகளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் இன்று ஆடிப்பெருக்கை முன்னிட்டு thiruchi srirangam அம்மா மண்டபம் படித்துறையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் படையலிட்டு பூஜையிட்டு தரிசனம் செய்து வருகிறார்கள். அந்த காட்சி நம்மால் பார்க்க முடியும். புது தம்பதிகள் மற்றும் ஏற்கனவே திருமணம் ஆனவர்கள், ஆகாதவர்கள் மற்றும் விவசாயிகள் என அனைவருமே இந்த அதிகாலையிலிருந்து அம்மா மண்டப படித்துறையில் தலை வாழையிலை வைத்து அதில் படையலிட்டு பூஜை செய்து வருகிறார்கள். அது புனித நீர், காவேரி ஆற்றில் புனித நீராடி மேலும் இங்கே இருக்கக்கூடிய அம்மன் மற்றும் விநாயகர் கோயிலில் விளக்கேற்றி பூஜை செய்து வருகிறார்கள். இந்த ஆடிப்பெருக்கினுடைய முக்கியத்துவம் ஏற்கனவே ஏற்கனவே கூறியது போன்றுதான் தங்களுடைய வாழ்வில் அனைத்து வளமும் பெற வேண்டும், தன்னுடைய விவசாயிகள் இந்த வாழ்க்கையில் பெருக வேண்டும், விவசாயம் பெருக வேண்டும், எப்போதும் வற்றாத இந்த காவேரி ஆறாக இருக்க வேண்டும் என்பது பொதுமக்களுடைய நீண்ட நாள் வேண்டு வேண்டுகோளாக இருக்கிறது. அது விரைவில் நிறைவேற வேண்டும் என்பதற்காக தான் இந்த ஆடிப்பெருக்கன்று அனைவரும் பூஜை செய்து வருகிறார். இதோடைய முக்கியத்துவம் குறித்து நம்ம கேட்போம். சார் வணக்கம். இந்த ஆடிப்பெருக்குடைய முக்கியத்துவம் இந்த அம்மா srirangam மண்டபத்தில் எதற்காக இப்போ படித்துறை இவ்வளோ பேர் இவங்க வந்திருக்காங்க?
வணக்கம், எல்லோருக்கும் வணக்கம். அதான் ஆடி வந்து ஒரு பெருக்கமான நாள் அப்படிம்பாங்க. ஆடி மாதத்தில் மற்ற ஆடி மாதத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மற்ற மாதங்களில் நடக்கிற நம்ம இந்துத்துவா பண்டிகைகள் பார்த்தீங்கன்னாக்கா கிழமை, தேதி, திதி, வாரம், நட்சத்திரத்தை வச்சு பண்ணுவாங்க. ஆனால் ஆடி மாதத்தில் வர்ற இந்த நாள் மட்டும் பதினெட்டு எண்ணிக்கையை வச்சு பண்ணுவாங்க. பதினெட்டாம் தேதி பண்ணுவாங்க. அன்னைக்கு தான் பெருக்கமான நாள். ஏன் பெருக்கமான நாள் அப்படின்றோம்? பதினெட்டு வந்து ஆன்மீகத்துலேயும் சரி கணக்குலேயும் சரி பதினெட்டுங்கிற நம்பர் வந்து ஒரு பெருக்கமான விஷயத்த சொல்லியிருக்கு.
பாரத போர் முடிவுக்கு வந்தது பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு ப பதினெட்டு நாள் தான் பாரத போர் நடந்திருக்கு. பகவத் பகவத்கீதையில் உள்ள உள்பிரிவு பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு, தமிழில் உள்ள இலக்கியத்தில் உள்ள இதிகாசங்கள் பதினெட்டு, சபரிமலையில் பார்த்தீங்கன்னாக்கா பதினெட்டு படி, படிக்கு தான் விசேஷம். இப்படி பார்த்தீங்கன்னாக்கா தமிழும் சரி ஆன்மீகம் சரி பதினெட்டுக்கு பெரிய முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டாக்கா பஞ்சபூத தத்துவத்தில் நீர், நீரை வந்து நம்ம போட்டி, அதுதான் ரொம்ப சிறப்பு. அந்த ஆடிப்பெருக்கு இன்னைக்கு காவேரி படுகை பூரம் பல்கி பெருகி நீர் வர்றதுனால அந்த நாளை கொண்டாடுறது வாடிக்கை இந்துவால. அப்படி என்ன கொண்டாடுறோம் அப்படின்னு கேட்டாக்கா தாலிச்சரடு பெருக்கி புதுமண தம்பதிகள், புதுசாக இந்த வருஷத்தில் கல்யாணமான தம்பதிகள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ ஆடிப்பெருக்கு இன்னைக்கு பொங்கி வரும் காவேரி பெரிய பெருகிய இருக்கிற நாளில் தாலியை பெருக்கி கட்டுறது காவேரி படுகைகளில் வாடிக்கை. அது மட்டும் இல்லாமல் விவசாயம் அன்னைக்கு புதுசாக ஆரம்பிக்கிறது, ஒரு புது கணக்கு போடுறது, இந்த மாதிரி இந்த மற்ற நாளில் பார்த்தீங்கன்னாக்கா ஆடி மாதத்தில் பண்டிகையில இருக்காது. ஆனால் அந்த பதினெட்டாம் தேதி மட்டும் ஆடிப்பெருக்கு பெருக்கமான நாள்களில் நிறைய செய்கிறதுனால நம்மளும் கொண்டாடுவோம், எல்லாரையும் கொண்டாட வைப்போம். நன்றி.
அதாவது இந்த ஆடி பதினெட்டு முக்கியத்துவத்தை பற்றி நம்முடைய விரிவாக எடுத்துரைத்தார். அது போன்றதான் இந்த ஆடி பதினெட்டு என்பது மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு பண்டிகையாக அனைத்து தரப்பு மட்ட மக்களிடையே கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த thiruchi srirangam அம்மா மண்டபத்தில் மட்டுமல்லாமல் பல்வேறு இடங்களில் ப காவேரி படித்துறையில் பொதுமக்கள் அவங்களுடைய பூஜை செய்து காவேரி தாயை வரவேற்று வருகிறார்கள். மேலும் இந்த அம்மா மண்டபம் srirangam பகுதி முழுவதும் எந்த விதமான ஒரு அசம்பாவித சம்பவம் ஏற்ப இருப்பதற்காக போக்குவரத்து மாற்றம் செய்து ஐநூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகிறார்கள். தொடர்ந்து பொதுமக்களுக்கு ஒலிபெருக்கி மூலமாக அறிவுரை வழங்கப்பட்டு வருகிறது.
ஆடிப்பெருக்கை முன்னிட்டு விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி தீபன்.
ஆடிப்பெருக்கு தினமான இன்று சென்னை வடபழனியில் உள்ள பழனி ஆண்டவர் முருகன் கோயிலில் அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். இது தொடர்பான கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாவேந்தர் வழங்க கேட்கலாம். பாவேந்தர், விவரங்கள்.
ஆடி மாதம் என்றாலே அம்மன் மாதமாக போற்றப்படுகிறது. இந்த மாதத்தில் நீருக்கும் நன்றி தெரிவிக்கும் வகையில ஆடி மாதத்தில் ஆஹ் ஆடி பதினெட்டு பெருக்கு என்பது கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த ஆடி பதினெட்டில் ஆஹ் பாத்தீங்கன்னா நீர்நிலைகளுக்கு சென்று வழிபட்டு வருவது வழக்கமாக இருக்கிறது. பொதுவாக இந்த ஆடி மாதத்துல சுப காரியங்கள் எதுவும் செய்ய மாட்டார்கள். ஆனால் ஆடிப்பெருக்கு அன்று நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுவார்த்தை ஆகியவற்றை துவங்குவார்கள். அதே போல புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குவதும் இந்த நாளில் வழக்கமாக இருந்து வருகிறது. பஞ்சபூதங்களில் முக்கியமானது நீர். நீரில் இருந்துதான் உயிர்கள் தோன்றியதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அதனை போற்றும் விதமாக நீரை போற்றி வணங்கி நீருக்கும் ஆறுகளுக்கும் பொதுமக்கள் சென்று நீர்நிலையங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் நாளாக ஆடிப்பெருக்கு கொண்டாடப்படுகிறது. அதன் அடிப்படையில இந்த ஆண்டு பாத்தீங்கன்னா இன்று, அதாவது ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரை, காலை பதினோரு மணி முதல் பனிரெண்டு மணி வரை இந்த ஆண்டு இந்த இரண்டு நேரங்களில் நமக்கு வசதியான நேரத்தில் எதுவோ அப்போது நீர்நிலையங்களுக்கு சென்று நீர்நிலையங்களை நன்றி தெரிவிக்கும் வகையில வணங்கலாம். அது மட்டும் இல்லாம காலையில ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணி அளவுல நவமி திதி உள்ளது. ஆனால் வழிபாட்டு செய்பவர்கள் வந்து காலை ஆறு முதல் ஒன்பது மணி வரையில நேரத்துல நீர்நிலையங்களுக்கு சென்று வழிபடுவது என்பது மிக முக்கியமாக கருதப்படுகிறது. இந்த ஆடிப்பெருக்கன்று பாத்தீங்கன்னா ஆஹ் ஆற்றங்கரைக்கு சென்று இலைகளை போட்டு பல வகையான உணவுகள், பழங்களை ஆகியவை படைத்து வந்து தீப தூப ஆராதனை காட்டி வழிபடுவது வழக்கம். ஆற்றுக்கு பூக்கள் தூவி வழிபடுவார்கள். அது மட்டும் இல்லாம திருமணமான புதுமண தம்பதிகள் வந்து ஆற்று நீரில் தங்களின் திருமண மாலையை போட்டு தங்களினுடைய திருமண வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் சிறப்பாகவும் அமைய வேண்டும் என்று ஆற்றில் நீர் பெருகி வருவது போல தங்களுடைய வாழ்க்கையில அனைத்து செல்வங்களும் பெருகி வர வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த காலங்காலமாக அந்த ஆற்றங்கரை ஓரங்கள்ல வழிபடுவது வழக்கம். அதே போல வீட்டில் இருக்கக்கூடிய ஆஹ் முதியோர்கள், சுமங்கலியா இருக்கக்கூடிய முதியோர்கள்ட்ட ஆஹ் இந்த தாலி சரடுகள்லாம் கொடுத்து அவங்க கையால போட்டுக்கிட்டு ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். அதே போல இந்த வயது முதிர்ந்தவர்கள் இல்லாத வீட்டுல தன்னுடைய கணவர் கையாலேயே இந்த தாலி கயிறு மாற்றக்கூடிய வழக்கமும் இந்த நாள்ல பின்பற்றப்பட்டு வருகிறது. அந்த சூழல்ல தான் இப்போ இந்த இந்த சிறப்பு விசேஷமான நாட்கள்ல சென்னை வடபழனியில் இருக்கக்கூடிய வடபழனி முருகன் கோவில்ல நூற்றுக்கணக்கான பக்தர்கள் வந்து அதிகாலையிலே குவிந்து முருகனை வழிபட்டு வந்த காட்சிகள் நம்மால் பார்க்க முடிந்தது. ஏராளமான பக்தர்கள் அதிகாலையிலே குளிச்சுட்டு குடும்பம் குடும்பமாக கோவில்களுக்கு செல்லக்கூடிய காட்சிகள் நம்மால் பார்க்க முடிகிறது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாவேந்தர்.